وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளின் தன்மைகள் தொடரில் மனிதர்கள் தங்களுக்கிடையில் செய்த அநியாயங்களுக்கு கணக்கு தீர்க்கப்படாமல் எந்த முஸ்லிமும் சொர்க்கம் போக முடியாது என்பதை நேற்றைய தொடரில் நாம் கேட்டிருக்கிறோம். இன்னும் அது சார்ந்த சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் முஸ்லிமில் 2969வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. குன்னா இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியோடு நாங்கள் இருக்கிற போது வதாஹிக்க, நபி அவர்கள் சிரித்தார்கள். ஃபகால ஹல் ததுரூன மிம்மா வஹகு, சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, நான் ஏன் சிரிச்சேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. அப்போ சஹாபாக்களுக்கு என்ன தெரியும்? குல்னா அல்லாஹ் ரசூலு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும். நீங்கள் ஏன் சிரிச்சீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? திடீர்னு நீங்கள் சிரிச்சீங்க, காரணம் எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் ரசூலுக்கு தெரியும்னு சொல்லிட்டாங்க. கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மி முகாதபத்தில் அப்தி ரப்பஹு, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் அவன் வாதப்பிரதிவாதம் செய்கிறான். அல்லாஹ்ட்ட என்ன செய்கிறான்? வாக்குவாதம் செய்கிறான். எப்படி வாக்குவாதம் செய்கிறான்? யகூல் யா ரப்பி அலம் துஜிரினி மின் அப்துல், அநீதம் இழைக்கப்படுவதிலிருந்து என்னை நீ காப்பாற்ற மாட்டாயா, அதற்கான உத்தரவாதம் எனக்கு தரமாட்டாயா என்று அடியான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறான்? ஒரு உறுதிமொழியை கேட்கிறான். எனக்கு நீ அநியாயம் செய்யக்கூடாது, அந்த உத்தரவாதம் தருவியா மாட்டியா அப்படின்னு அடியான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறான். நீங்கள் தான் கேட்பீங்க, நான் தான் கேட்பேன். அடியான்னா யாரு? அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்தில் கேட்பார். அப்படி கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், யகுல் பலா, உனக்கு உத்தரவாதம் நான் தாரேன், உனக்கு நிச்சயமாக அநீதி இழைக்கப்படாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். ஃபயகுல் ஃபஇன்னி லா உஜீர் அலா நஃப்ஸி இல்லா ஷாஹிதம் மின்னி. அப்போ ஒரு பீடிகையை போட்டுட்டு அடுத்தாப்புல இந்த அடியான் அல்லாஹ் உடனே என்ன செய்யறான், சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், என்ன அல்லாத யாரையும் எனக்கு எதிராக நான் சாட்சியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மேட்ரு அதுதான். ஏன்னா எனக்கு எதிராக நீ வா நீ வான்னு சொல்லி எல்லாரையும் சபையில் ஒன்று நிறுத்தி நீ பண்ண அயோக்கியத்தனத்துக்கு இவங்களெல்லாம் சாட்சி என்று சொன்னால் அது நான் ஒத்துக்கிட மாட்டேன், எனக்கு நான் தான் சாட்சி அப்படின்ட்டு அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் சொன்னான். சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கிறான், கஃபா பி நஃப்ஸிகல் யௌம அலைக ஷஹீதா. சரிதான், இப்போ உனக்கு நீயே சாட்சி, உனக்கு நீயே சாட்சியாக இருப்பதற்கு போதும். அத்தோடு வபில் கிராமில் காத்திபீன், கண்ணியத்துக்குரிய இரண்டு மலக்கள், கிராம காத்திபின்னு சொல்றோமா இல்லையா, கிராம காத்திபின்னு ரெண்டு மலக்குமார்கள் அல்லாஹ் கண்ணியமான வார்த்தையோடு என்ன செய்யலாம் சொல்கிறாங்க. முன்கர் நக்கீர்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்போ இங்கே ஒரு மலக்கு, இங்கே ஒரு மலக்கு, இங்கே இருக்கிறவர் வலது பக்கம் இருப்பவர் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அவர் எழுதிக்கிட்டே இருப்பார். ஒன்று கூட விடாமல் என்ன, சிசிடிவி கேமரா கூட கரண்ட் இல்லைன்னா என்ன முடிஞ்சு போயிடும். அல்லது நம்ம போட்டிருக்கிற அந்த ஜிப்பில் மெமரி போயாச்சுன்னா அதுவும் முடிஞ்சு போயிடும். ஆனால் இங்கே சிசிடிவி எல்லாம் தாண்டி மலக்கள் என்ன செய்வாங்க, வலது பக்கம் இருந்து எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இடது பக்கம் நாம் செய்யக்கூடிய தவறுகளை இடது பக்கம் இருக்கக்கூடிய மலக்கு அவர் என்ன செய்வார், எழுதிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த கிராமம் காத்திபீன் எழுத்தர்கள், கண்ணியமிக்க அந்த எழுத்தர்கள் அவர்களும் உனக்கு என்ன சாட்சியாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. உனக்கு நீ தான் சாட்சி, அத்தோடு இந்த எழுத்தர்களான மலக்களும் உனக்கு சாட்சியாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. வேற யாரும் உனக்கு சாட்சியா இருக்கணும் அவசியம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி விடுவான். சொன்னதுக்கப்புறம் அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுக்தமு அலா ஃபீஹி, அவனுடைய வாய்க்கு அல்லாஹ் என்ன செய்வான், பூட்டு போட்டு விடுவான். இவன் வாயை திறந்து விட்டா தானே வந்து பேசிக்கிட்டே இருப்பான், இது என்ன அது என்னன்னு சொல்லி அடுத்தடுத்து என்ன செய்வான் ஆரம்பிச்சிருவான். அதனால இவருக்கு என்ன வாய்க்கு பூட்டு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பூட்டு போடுவான். சூரத் யாசிலே அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், இன்றைய நாளில் அவர்களுடைய வாய்களில் நாம் என்ன செய்வோம், பூட்டு போடுவோம், சீல் வைத்து விடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம், தச்சிருவான், வாயை திறந்து பேசவே முடியாது. ஏன், ரெண்டு ஓடுக்கு உள்ள இருக்கிற அந்த நாக்கு தானே பேசுவதற்குரிய உறுப்பு. அப்ப அதை பேச முடியாம வாயை கப்பணும்.
குற்றவாளியை கூண்ல நிறுத்தும் போது என்ன செய்வாங்க? வாயில துணியை கட்டி கொலை குற்றவாளியை என்ன செய்வாங்க? வாயில துணியை கட்டி என்ன செய்வாங்க? நிப்பாட்டுவாங்க. அல்லது வந்து தண்டனையை கொடுக்கும்போது வாயில துணியை கட்டி என்ன செய்வாங்க? நிப்பாட்டுவாங்க. வாய் திறந்து இருந்தால் தானே ஏதாவது மேலே மேலே பேசுவேன், அதுக்கே இடமில்லை என்று அல்லாஹ் என்ன செய்வான்? வாய்க்கு சீல் வைத்து விடுவான். இது சூரத் யாசின்லே வருது. அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்? மறுமை நாளில் எல்லாம் சரிதான், உனக்கு நீ தான் சாட்சி, கிராமன் காத்திபி அந்த கண்ணியமிக்க மலக்குகளும் நீ செய்தவைகளுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு அல்லாஹ் என்ன செய்வான்? பூட்டு போட்டு விடுவான். பூட்டு போட்டதற்கு பிறகு ஃபைகாலி அர்கானிஹி, பிறகு வாய் அல்லாத மற்ற உறுப்புகள் மனிதனுக்கு இருக்கா இல்லையா? ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கண் இருக்கு, ரெண்டு காது இருக்கு, ஒரு மூக்கு இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, எத்தனையோ அங்க அவயங்கள் என்ன செய்யுது இருக்கிறது. அப்ப இந்த அங்க அவயங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? சொல்லுவான். என்ன சொல்லுவான்? இன்தகி, நீங்க பேசுங்க, கையை பார்த்து நீ பேசு, காலை பார்த்து நீ பேசு, கண்ணை பார்த்து நீ பேசு, காதை பார்த்து நீ பேசு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் காதுக்கும் கண்ணுக்கும் காலுக்கும் என்ன செய்வான்? உத்தரவு போடுவான். வாயை தவிர என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அத்தனைக்கு அல்லாஹ் ஒரு ஆர்டர் போட்டுருவான். நீங்க நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்? ஆர்டர் போடுவான். அது எப்படி கை பேசும் கால் பேசுன்னு சொல்லி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வேணா நாம என்ன செய்யலாம், கை எப்படி பேசும் கால் எப்படி பேசும்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். இப்போ கை கால் மாதிரி இல்லாத உயிரே இல்லாதது என்ன செய்யுது? இப்போ சீடியா பேசுது, ஜிப்பா பேசுது. இதையும் தாண்டி இன்னும் என்ன யாரால என்னென்ன பேசினாலும் இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுருவீங்க, ரெக்கார்டை போட்டு என்ன செய்யலாம், எடுத்துடலாம். ஆதம் என்ன பேசினாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி என்ன ஆகாயத்தில் போய் அதையும் கூட என்ன செய்வாங்க, காப்பி பண்ணி கொண்டு வந்து கூட காட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் என்ன செய்யுது, வளர்ந்து போய் இருக்கிறது. அப்போ இப்போ வந்து கை பேசுவது கால் பேசுவது என்பது வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமே அல்ல. அல்லாஹ்வுடைய ஆர்டருக்கு பிறகு கையும் பேசும் காலும் பேசும், காதும் பேசும் கண்ணும் பேசும், எல்லாமே என்ன செய்யும், பேசுவோம். இதைத்தான் அல்லாஹ் என்ன செய்றான்? குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதே சூரத் யாசின்ல அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹி, நாம் இந்த நாளில் அவர்களுடைய வாய்களுக்கு சீல் வைத்து விடுவோம். வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்களுடைய கைகள் நம்மிடத்தில் பேசும், அவர்களுடைய கால்கள் வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் நம்மிடத்தில் சாட்சி சொல்லும். பிமா கானு யக்ஸிபூன், அந்த மனிதன், இந்த மனிதர்கள் என்னென்ன செய்தார்கள், நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது, அத்தனை சம்பாதித்த அத்தனையுமே அவைகள் என்ன செய்யும், அப்படியே டப் டப் அப்படின்னு டைப் அடிச்ச மாதிரி அடிச்சு எதுவுமே தப்பி எதுவுமே விட்டு போகாது. எல்லாவற்றையுமே என்ன செய்யும், என் கை சொல்லும், என் காலு சொல்லும், என் கண்ணு சொல்லும், என் காது சொல்லும், அத்தனையுமே சொல்லும். அத்தனையுமே நாளைக்கு அல்லாஹ்விடத்துல என்ன செய்யும், சொல்லும்.
இவனுக்கு எதிராக, உங்களுக்கு எதிராக, எனக்கு எதிராக, எல்லோருக்கும் எதிராக அவனவன் உறுப்புல உள்ள உடம்பில் உள்ள கையை கால அத்தனையுமே பேசும். அப்படி பேசும்போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஃபதன்திகு பிஅமாலிஹி, இந்த மனிதன் செய்த அமல்களை செயல்களை குறித்து அந்த உறுப்புகள் பேச ஆரம்பித்து விடும். கால அப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சும்ம யுஹல்லா பைனஹு வ பைனல் கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுப்பான். அவனுக்கும் அந்த உறுப்புகள் பேசியதற்கும் இடையில் கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுப்பான். அவன் யோசிப்பான், என்னடா இது அநியாயமா இருக்குது, நம்ம ஏதாவது மேலங்களை பேசி தப்பிக்கலான்னு பார்த்தா என்னை தவிர யாரையும் சாட்சியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு வேற முதல்ல நான் என்ன சொல்லி போட்டேன், எனக்கு எந்த அநியாயமும் செய்யக்கூடாது உத்தரவாதம் தெரியான்னு சொல்லி முன்னாலே நான் கேட்டும் போட்டேன். இப்போ என் வாய்க்கு சீலை போட்டுட்டு இருக்கிற எல்லாத்தையும் டைப் அடிக்க விட்டுட்டானே அப்படின்னு சொல்லி மனிதன் என்ன செய்வான்? யோசிப்பான். யோசிப்பதற்கான அவகாசம் அல்லாஹ் என்ன செய்வான்? வழங்குவான். அப்படி யோசித்துக் கொண்டிருக்கிற போது அவனுக்கு வேற ஒண்ணுமே வழியே கிடையாது. அவன் ஒண்ணுமே வழியே கிடையாது. ஏன் வழி கிடையாது? கால் செய்ததை, கை செய்ததை, கண்ணு செய்ததை, காது செய்ததை என அவனுடைய மற்ற அங்க அவயங்கள் செய்ததை அத்தனையும் என்ன அங்கு புட்டு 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 என்ன செய்யும்? எல்லாமே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே இவனுக்கு எதிராக ஒப்படைத்து விடும். அத்தனையுமே அவைகளெல்லாம் என்ன அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஒப்படைத்து விடும். இதை பார்த்துட்டு ஃபயகூல் புஅதன் லக் புஅதன் லகுன்ன வசுஹகன் ஃபஅன்குன்ன குன்து உனாதில். அப்ப அந்த உறுப்புகளை பார்த்து, பாவிகளா, எனக்கு எதிராக நீங்கள் சாட்சி சொல்கின்றீர்கள், என் கூட இருந்து உன் கை என் கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதை எடுத்து சாப்பிட்டேன், இதை எடுத்து சாப்பிட்டேன், அதை தின்ன, இதை வாங்கினேன், இதை கொடுத்தா, இதை வச்சேன் போட்டேன், எல்லாத்தையுமே எனக்கு எதிராக வந்து நீங்க சொல்லிட்டீங்களே. வேற யாரும் எனக்கு எதிராக சாட்சி சொன்னா பிரச்சனை இல்லை, அவன் எனக்கு பிடிக்காதவன் வேண்டாதவனா இருப்பான். என் கூடயே இருந்துக்கிட்டு என் கை எனக்கு எதிராக சாட்சி சொன்னா நாசமா போ, நீ விளங்காம போ என்றுதான் நான் சொல்ல வேண்டிய வரும். இதைத்தான் என்ன அந்த மனிதன் அந்த உறுப்புகளை பார்த்து சொல்வான், அந்த மனிதன் அந்த உறுப்புகளை பார்த்து சொல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட ஒரு வாக்குவாதம் நாளை மறுமையில நடக்கும், அதை நினைத்துத்தான் நான் சிரித்தேன். இந்த அளவுக்கு வாக்குவாதம் பண்ணி அல்லாட்ட ஜெயிக்கலாம்னு அவன் நினைக்கிறான். என்னப்பா இது, அல்லாட்ட போய் நீ வாக்குவாதம் பண்ணி ஜெயிச்சிட முடியுமா? உன் கீசா கடை ஃபுல்லா என்ன எல்லாம் அவன் விட்டுட்டான், இப்ப எப்படி ஒண்ணுமே செய்ய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. குர்ஆன்ல இது குறித்த செய்தி குர்ஆன்ல இடம் பெற்றிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. இப்படி வாய்க்கு பூட்டு போட்டதுக்கு பிறகு மற்ற உறுப்புகள் எல்லாம் பேசுவதை பார்க்கிற போது அந்த உறுப்புகளை பார்த்து இந்த மனிதன் கேட்பான், உங்களை எல்லாம் பேச வைத்தது யார்? இவ்வளவு காலமும் வந்து நான் மூளையில என்னுடைய மூளை உங்களுக்கு வந்து உத்தரவு போட்டால் மட்டும்தான் நீங்க அதை போய் எடுப்பீங்க, எடுத்தது இங்க வைப்பீங்க. ஏன்னா என்னுடைய மூளை தானே உங்களுக்கு கமாண்டிங் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை பேச வைத்தது யார் என்று கேட்பாங்க. அப்போ அந்த உறுப்புகள் என்னுடைய கை சொல்லும், என் கால் சொல்லும், எல்லாமே சொல்லும். அந்தகனல்லாஹு அல்லதி அந்தக குல்ல ஷை, அல்லாஹ் தான் எங்களை பேச வைத்தான். கையை பேச வைத்தது யாரு? அல்லாஹ். ஒண்ணுமில்லாத நாவே பேசும்போது, வெறும் சதையை மட்டும் கொண்டிருக்கிற நா பேசுகிற போது சதை இருக்கிறது, எலும்பு இருக்கிறது, நரம்பு இருக்கிறது, அத்தனையும் இருக்கிறது. அப்ப இது பேசாதா? ஒன்னு பேச வச்சான்ல, அப்ப எங்களை பேச வைக்க மாட்டானா? அவன் தான் எங்களையும் பேச வைத்தான். அந்தகனல்லாஹு அல்லதி அந்தக குல்ல ஷை என்று அந்த உறுப்புகள் சொல்லும். அதான் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஸமஅ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. இந்த மனிதனுடைய பார்வை, இந்த மனிதனுடைய கேள்வி, இந்த மனிதனுடைய உள்ளம் அத்தனையும் நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். அத்தனை உறுப்புகளை பற்றியும் அல்லாஹ் விசாரிப்பான். உனக்கு கண்ணை தந்தேன், கண்ணு செய்ய வேண்டியதை செய்ததா? அந்த கண்ணே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். உனக்கு காதை தந்தேன், காது கேட்க வேண்டியதை கேட்டதா? இல்ல கேட்கக்கூடாத கேட்டுச்சா? காது சொல்லும். உள்ளம் சிந்திக்க வேண்டியதை சிந்தித்ததா? அது மாற்று சிந்தனையை கொண்டுதான் அந்த உள்ளம் சொல்லும். இப்படி ஒவ்வொன்றுமே நாளை மறுமையில் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அங்கு தப்பிக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல தப்பிக்க முடியாது. நம்ம வாயில நமக்கு நாக்கு இருக்கு, பேசுவதற்கான திறமை இருக்கு என்பதற்காக வேண்டி ஏதாவது மேலகளை பேசி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நாம ஏதாவது டேக்கா கொண்டு வந்து ஓடிடலாம்னு நினைச்சா முடியவே முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைச்சாங்க. நம்ம விசாரணை அந்த மன்றத்தில் மக்கள் குழுமி இருக்கிற அந்த சபையிலே நாவை தவிர மற்ற அத்தனை உறுப்பையும் அல்லாஹ் பேச வைத்து நான் செய்த அநியாயங்களுக்கும் நான் செய்த நன்மைகளுக்கும் கணக்கு தீர்க்காமல் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சொர்க்கத்திற்கு அனுப்ப மாட்டான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு என்ன செய்கிறது, சுட்டி காட்டுகிறது. அடுத்தது இன்னொரு ஹதீஸ், இது திருமதியில் இடம்பெற்றிருக்கிறது.
அபு பர்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா தசூலு கதம அப்தின் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் ஒவ்வொரு மனிதனுடைய பாதமும் நகலாது. ஒவ்வொரு மனிதனுடைய இரண்டு பாதங்கள் காலை எடுத்து வைக்கவே முடியாது. அப்படி நகலாம இருக்கிற போது எப்ப நகலும், ஏன் நகலாது என்றால், ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃனாஹு. அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம நகல முடியாது. அதான் அதுக்கு அர்த்தம். முதல் கேள்வி என்ன? உனக்கு 70 வயது வரை உன்னை இந்த உலகத்துல வாழ வைத்தேன், 90 வயது வரை உன்னை வாழ வைத்தேன், 25 வயது வரையும் வாழ வைத்தேன், 100 வயது வரைக்கும் வாழ வச்சேன், 93 வயசு வரைக்கும் வாழ வச்சேன். நேற்று ஒரு செய்தி நீங்க சமூக ஊடகத்தை பார்த்துருப்பீங்க. 92 வயசு ஒரு வயசானவங்க மெட்ராஸில், அவங்க நோம்பு திறக்கும் போது கஞ்சியை குடிக்கும் போது கஞ்சியோடு சேர்த்து இந்த வாயில வச்சிருந்த செட்டு பல்லு இருக்கா இல்லையா, எடுத்து எடுத்து வைக்கிற பல்லு, அந்த பல்லையும் சேர்த்து அவங்க என்ன செய்றாங்க, முழுங்கிடுறாங்க. கடைசியில பல்லு வயிற்றுக்குள்ளையும் போகல, வெளியிலையும் வரல, உணவு குழாயில போய் சிக்கன் என்ன செய்யுது, மாட்டிக்கிச்சு. வயசான அம்மா. உடனே அந்த அம்மாவை இங்க அங்கன்னு காட்டி கடைசியில ராஜீவ் காந்தி மருத்துவமனைக்கு என்ன செய்றாங்க, கொண்டு வந்துடுறாங்க. நைட்ல 2 மணி, நோம்பு திறக்கிறது 6:30 மணி, சிக்கல் ஆயிடுச்சு. இங்க அங்கன்னு காட்டி 2 மணிக்கு ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து எல்லா டீமும் வந்து என்ன செய்றாங்க, மருத்துவத்துறையில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த துறையை சார்ந்த எல்லா வல்லுநர்களும் என்ன செய்றாங்க, வந்துடுறாங்க. ஏன்? அந்த அம்மா வயசானவர், 92 வயசு என்ன, அப்போ அவங்களுக்கு ஏதாவது சிக்கலாயிடக்கூடாது, அவங்களுக்கு ப்ரெஷரு, அவங்களுக்கு சுகரு, அது இதுன்னு இணை நோய்கள் எல்லாம் இருக்கிறது. இது எல்லாமே உடனுக்குடன் உடனுக்குடன் பார்த்து அதற்கான வைத்தியங்கள் எல்லாம் செய்து இதை எப்படியாவது என்ன சேதாரம் இல்லாம அந்த செட்டு பல்ல என்ன செய்யணும், வெளியே எடுக்கணும் அப்படி சொல்லி 2 மணிக்கு ஆரம்பிச்ச வேலை காலையில 6 மணிக்கு தான் என்ன முடிஞ்சது. அந்த அம்மா நல்லா இருக்காங்க, 92 வயசு. அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், கேட்பான், கேள்வி கேட்பான். 92 வயசு வரைக்கும் உன்னை 92 வயசுல உன்னை காப்பாத்தின ஞாபகம் வச்சுக்கோ, நீ போய் சேரதா இருந்தா அப்பவுமே என்ன மேலே கீழே எதுவும் போகாம அங்கேயே என்ன சோழியை முடிச்சிருக்கலாம். 92 வயசு வரைக்கும் உன்னை வாழ வைத்தேன், 5 வயசு வரைக்கும் உன்னை வாழ வைத்தேன், நீ வாழ்ந்த அந்த காலத்தில் நீ என்ன செய்தாய் என்கிற கேள்விக்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லாமல் நகல முடியாது. முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, வஅன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல, உனக்கு அறிவை தந்தேன், இந்த அறிவை கொண்டு நீ என்ன செய்தாய்? அறிவு என்று சொன்னால் சம்பாதிப்பதற்கான அறிவு, அல்லாஹ்வை புரிந்து கொள்வதற்கான அறிவு, நியாயம் அநியாயம் என்று தெரிந்து கொள்வதற்கான அறிவு, எது கூடும் கூடாது என்று அதாவது தெரிந்து செயல்படுத்துவதற்கான அறிவு அத்தனையும் தந்திருக்கிறேன்.
உன் விவகாரத்தில் என்று சொன்னால் நல்லது கெட்டதுன்னு சொல்லி பார்த்து என்ன செய்கிற, ரொம்ப சமயோசிதமாக நீ என்ன செய்கிறாய், நடந்து கொள்கிறாய். ஆனால் என் விவகாரத்தில் மார்க்கம் என்று வருகிற போது கண்ணை பொத்திக்கிட்டு என்ன செய்கிற, வாழ உன்னுடைய அறிவை நீ பயன்படுத்தி செய்யக்கூடாத செய்கிற, செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுற, இது எல்லாமே நடக்குது. இதை பற்றி நாளைக்கு அல்லாட்ட என்ன பதில் சொல்லி ஆகணும். வஅன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல, உனக்கு தந்த அறிவை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான், அறிவை எப்படி பயன்படுத்தினாய். வஅன் மாலிஹி மின் ஐன் தஸபஹு வஃபீம் அன்ஃபகஹு, அவனுக்கு வழங்கிய செல்வத்தை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். செல்வத்தை குறித்த ரெண்டு கேள்வி, எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். மொத்தத்துக்கு எப்படி செலவழிச்சங்கிற கேள்வி மட்டும் கிடையாது, எப்படி ஈட்டினாய், எப்படி செலவழித்தாய். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து IT department என்ன ஒவ்வொரு நாட்டிலையும் வச்சிருக்கான். என்ன நாளைக்கு தேர்தலில் இன்னைக்கு IT department என்ன செய்யறான், அனுப்புறான். பங்களாதேஷ், மேற்கு வங்காளத்தை அனுப்புறான், அங்கே அனுப்புறான், அங்கே அனுப்புறான். பிஜேபி இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு மட்டும் என்ன செய்யறது இல்லை, அனுப்புறது இல்லை. அவன் கேள்வி என்னவா இருக்கும், இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி உனக்கு வந்துச்சு? ரைட், எனக்கு பாட்டன் முப்பாட்டன், நான் 4 தலைமுறையாக வியாபாரம் பண்ணுறேன், அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சு, ரைட் ஓகே. இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி நீ வாங்கின, இதை எப்படி நீ செய்த என்று, எப்படி செலவழித்தாய், எப்படி உனக்கு வரவு வைத்தாய் என்று கேள்வி இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. என் சொத்து, என்னுடைய திறமை, என்னுடைய அதாவது என்னுடைய தியாகம், எல்லாமே எல்லாமே என்னுடையதான். அவன் செய்த வசதி என்ன, இன்னொரு நாட்டை தொடர்பு கொள்வதற்கோ இன்னொரு வியாபாரியை தொடர்பு கொள்வதற்கோ தகவல் தொடர்பை ஏற்படுத்தி தந்தான், வாகன போக்குவரத்துக்கு வழியை ஏற்படுத்தி தந்தான். இது மாதிரியான சில விவகாரங்களுக்காக வேண்டி அவன் கேட்கிற கேள்விகளை நான் பதில் சொல்ல முடியாது. அப்போ மொத்தத்தையுமே அல்லாஹ் தந்திருக்கிற போது அல்லாஹ் இந்த கேள்வி கேட்க மாட்டானா, நீ எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய் என்று கட்டாயமாக கேட்பான், கட்டாயமாக கேட்பான். வாழை சம்பாதிச்சு சம்பாதிச்சு மூட்டையில வாழை வச்சு வச்சு கட்டி வைப்பதற்கல்ல, அதை செலவும் செய்ய வேண்டும். செலவு என்பது ஊதாரித்தனமாக செலவழிப்பதல்ல. ஆகுமானதை செலவழித்தாயா அல்ல ஊதாரித்தனமாக செலவழித்தாயா? எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லாம நகல முடியாது. நாலாவது, வான் ஜிஸ்மிஹி ஃபீமா அபலாஹு, உனக்கு நல்ல கட்டுடலை தந்தேன், கட்டுமஸ்தான் மாதிரி நல்ல உடலை தந்தேன், என ஆரோக்கியமான உடலை தந்தேன், உனக்கு இந்த உடலை தந்தேனே, அதை எந்த வழியில் நீ என்ன செய்தாய், அழித்தாய். ஃபீமா அபுலா, எந்த வழியில் நீ அழித்தாய் அந்த உடலை, அந்த ஆரோக்கியத்தை, அந்த உடலுடைய அந்த முழு பலத்தை, வலிமையை நீ எப்படி எப்படியெல்லாம் நீ அதை செய்தாய், பயன்படுத்தினாய் என்ற இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாமல் நாளை மறுமையில் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்திற்கு போக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இது திருமதியில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும்.